ஏக்கா நாற்பது லட்சம் ஓவருக்கோ. ஜெயம் ரவி அண்ணே, நடிகர் ஜெயம் ரவி இருக்கார்ல, அவர் டைவர்ஸ் கேட்டவருக்கு அந்த ஜெயம் ரவியோட அந்த ட- அந்த அக்கா நாற்பது லட்சம் கேட்காவலாம். ஆமா, கோர்ட்ல போய் நாற்பது லட்சம் கேட்காவலாம். இப்பமே இந்த நாற்பது லட்சம் கேட்காவ மாசம் மாசம். அப்ப ஐய கூட சேர்ந்து வாழும் போது அவிய என்னென்ன பாடுபடுத்திருப்பாவ, கொஞ்சமாவது யோசனை பண்ணுங்களே. ஆமா, நாற்பது லட்சமா? நான் ஒரு லட்சமே கண்ணால பார்த்தது இல்ல. இதுல நாற்பது லட்சம் அஞ்சு மாசம் பாடுபட்டு வேற சிந்தி உழைச்சாதான் நான் ஒரு லட்சத்தையே பார்க்க முடியும். இவ நாற்பது லட்சம் கேட்காத. இப்பமே நாற்பது லட்சம் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது என்ன பிக்சர் புடுங்கல் இருந்திருக்கும். நடிகர் ஜெயம் ரவி பாவம் தான், அவர் சும்மா ஒன்னும் டைவர்ஸ் கேட்கல. அதான் ஏக்கா நாற்பது லட்சம் ஓவருக்கோ. நடிகர் விஷாலுக்கு காதல் விவகாரம் என்னாச்சுங்கிய, அதான் நடிகர் ஜெயம் ரவிக்கு அந்த டைவர்ஸ் பிரச்சனை என்னாச்சுங்கிய. நான் விவசாய வேலையை பார்க்கதா இல்ல இவிய பிரச்சனைய பார்க்கதா? ஆ?